திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய நல்ல இல்லறம் அமைய ஒரு பாடல். சிற்றம்பலமே சிவனேசா, சிவகுரு பாக்கியம் லிங்கேசா, தில்லை அம்பல நடராஜா, திருவருள் புரிவாய் சர்வேசா. சிற்றம்பலமே சிவனேசா, சிவ
சிவகுரு பாக்கியம் இங்கேசா,
தில்லை அம்பல நடராஜா, திருவருள் புரிவாய் சர்வேசா. சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மருகல் உடையாய் தகுமோம் இவள் உள் மெலிவே.
மலரும்
சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோம் இவள் ஏசரவே. அறையார் கழலும் அழல்வாயரவும் இறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளை கொண்டு எழில்வல் வினையே. ஒளி நீர் சடையில் சுரந்தாய் உலகம் பழி நீர் திரிவாய் பழி நீர் புகழ்வாய் மணி நீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலி நீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே. சிற்றம்பலமே சிவனேசா, சிவகுரு வாக்கியம் லிங்கேசா, தில்லை அம்பல நடராஜா, திருவருள் புரிவாய் சர்வேசா. துணி நீல வண்ணம் முகில் தோன்றி என்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கனி நீல மண்டார் குழலால் இவர் தன் அணி நீல உன் கண் அயர்வு ஆக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடை மேல் மலரும் நிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலான் புடை போந்து அயரும் படுமோ அடியாய் இவளே. வழுவான் பெருமான் கழல் வாழ்க என எழுவான் நினைவான் இரவும் பகலும் மழுவான் உடையாய் மருகல் பெருமான் தொழுவான் இவனை துயராக்கினையே. சிற்றம்பலமே சிவனேசா சிவகுரு பாக்கியம் லிங்கேசா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேசா. சிற்றம்பலமே சிவனேசா சிவகுரு பாக்கியம் லிங்கேசா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேசா. இலங்கைக்கு இறைவன் விலங்கள் எடுப்ப துளங்கள் அவ்விரல் ஊன்றலும் தோன்றலாய் வளங்கொள் மதிசூழ் மருகல் பெருமான் அலங்கல் இவனை அலராக்கினையே. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாததோ தீத்திரளாய் ஆயவனே. மரியார் பிரியா மருகல் பெருமான் அறியார் இவளை அவனாக்கினரே. சிற்றம்பலமே சிவனேசா சிவகுரு பாக்கியம் லிங்கேசா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேசா. சிற்றம்பலமே சிவனேசா சிவகுரு பாக்கியம் லிங்கேசா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேசா. அறிவில் சமனும் அலல் சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்றுள்வான். மறியேந்து கையால் மருகல் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. பயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள் குதலான் இயல் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் வியஞானம் எல்லாம் விளங்கும் புகழே. வயஞானம் எல்லாம் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள் குதலால் இயல் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் வியஞானம் எல்லாம் விளங்கும் புகழே. சிற்றம்பலமே சிவனேசா சிவகுரு பாக்கியம் லிங்கேசா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேசா. சிற்றம்பலமே சிவனேசா சிவகுரு பாக்கியம் லிங்கேசா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேசா. திருச்சிற்றம்பலம்.